Hello viewers, welcome to Jungle Database. இது காடுகளின் முழுமையான தரவுத்தளம்.
நம்ம தமிழ்நாட்டின் அண்டை மாநிலமான கேரளாவில் இருக்கக்கூடிய பாலக்காட்டிலேருந்து கிட்டத்தட்ட வெறும் 50 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மலைவாச ஸ்தலம் தான் நெல்லியம்பதி மலைத்தொடர்கள். அதுல நீங்க குறிப்பா இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது இங்க இருக்கக்கூடிய புகழ்பெற்ற ஒரு வியூ பாயிண்ட்டுங்க. இந்த வியூ பாயிண்ட்ல என்ன பிரமாதம்னா, இது ரொம்ப கூர்மையா இருக்கனால மழை நேரங்கள்ல இங்க கனமழை பெய்யும் பொழுது நம்ம கண்ணு முன்னாலேயே இயற்கையா உருவான அருவிகள் மேலே இருந்து கீழே கொட்டுறதை இந்த இடத்துல இருந்து பார்க்க முடியும். நம்ம சேனல்லையே இந்த நெல்லியம்பதி பத்தி இதுக்கு முன்னால நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். குறிப்பா இந்த வீடியோ ஒரு 4 மாசத்துக்கு முன்னால நான் அப்லோட் பண்ணும்போது இந்த வியூ பாயிண்டோட அந்த வீடியோவை நான் முடிச்சிருந்தேன். அதுக்கப்புறமா செகண்ட் பார்ட் போடுறதா சொல்லியிருந்தேன். ஆனா ஒரு சில காரணங்களால இவ்வளவு நாள் என்னால போட முடியல. இந்த வீடியோடைய ஃபர்ஸ்ட் பார்ட்ல நம்ம பாலக்காட்டுலேருந்து அப்படியே ஒரு vlog மாதிரி இப்போ நம்ம நின்றுட்டு இருக்க இந்த வியூ பாயிண்ட் வரைக்கும் கிட்டத்தட்ட 30 கிலோமீட்டர்கள் எப்படி நம்ம மலையேறி வந்தோன்றதை ரொம்ப ரொம்ப அற்புதமாகவே வீடியோ போட்டிருந்தோம். அதை பார்க்காதவங்களுக்கு அந்த வீடியோவோட லிங்கை இங்கே நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் இதோட என் ஸ்கிரீன்லையும் கொடுக்குறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, நெல்லியம்பதியில நிறைய இடங்கள் நீங்க பார்க்கறதுக்கு இருந்தாலும் குடும்பத்தோட நீங்க போய் நேரம் செலவிடுறதுக்கு குறிப்பா குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு ஹிடன் farm house இந்த நெல்லியம்பதி உள்ள இருக்குதுங்க. அதை பத்தின ஒரு அற்புதமான தொகுப்பா தான் இந்த வீடியோ இருக்க போகுது. நம்ம இப்போ அந்த வியூ பாயிண்ட்ல இருந்து நெல்லியம்பதியை நோக்கி பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு 7-8 கிலோமீட்டர்ல நம்மளால நெல்லியம்பதியை அடைய முடியும். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம நெல்லியம்பதி உள்ள நுழைஞ்சதுல இருந்து அந்த farm house வரைக்கும் எப்படி போகணும், அதுக்கு உண்டான டிக்கெட் டைமிங்னு ரொம்ப ரொம்ப விலாவரியாவே இந்த வீடியோ இருக்க போகுது. நீங்களும் என்னை போல் ஒரு இயற்கை ஆர்வலரா இருந்தா இந்த சேனல் உங்களுக்கானதே.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து நெல்லியம்பதியோடைய கரெக்டாக என்ட்ரன்ஸ் பகுதியில் இருக்கோம். நீங்கள் மேலே ஏறி நெல்லியம்பதி வந்த உடனே முதல்ல உங்கள் கண்ணில் படுறது இந்த சைன் போர்டு தான். இங்கே வந்து நிறைய இடங்கள் சுற்றி பார்க்க இருக்குதுங்க. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் கரப்பரா அப்படின்னு இங்கேருந்து 14 கிலோமீட்டர் ரைட்டில் போகணும். அது வந்து ஒரு ஹேங்கிங் பிரிட்ஜ், தொட்டிப்பாலம். இப்போ நம்ம போகிற ரோடு பார்த்தீங்கன்னா புளியம்பரான்னு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. இந்த ஜங்ஷன்லேருந்து தான் நீங்கள் ரைட்டு போனீங்கன்னா அந்த ரைட் சைடில் உங்களால் ஒரு சில சுற்றுலாத்தலங்களை உங்களால் பார்க்க முடியும். ஆனால் இப்போ நம்ம போகிற farm house க்கு இங்கேருந்து நேராக செல்கிற இந்த சாலையில் பயணம் செய்யணும். குறிப்பிட்ட தூரம் நாங்கள் பயணம் செஞ்சதுக்கு அப்புறமா ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய டூரிஸ்ட் வாகனங்களை எங்களால் பார்க் செஞ்சிருக்கதை பார்க்க முடிஞ்சுது. அப்புறமா தான் ஞாபகம் வந்தது, இந்த இடத்துல இதுக்கு முன்னால நம்ம வந்திருக்கும் போது கவர்மெண்ட் சார்பா ஒரு ஆரஞ்சு ஃபார்ம் ஒன்று ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ ஓப்பன் ஆகல. இப்போ ரீசெண்டாக இதை ஓப்பன் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இங்கே வந்தீங்கன்னா இயற்கையாக விளையிற ஆரஞ்சு பழத்தையும் வெஜிடபிள்ஸையும் உங்களால் பார்க்க முடியும். இந்த போர்ட்லேயே இதுக்கு உண்டான டிக்கெட் ரேட்ஸ் எல்லாத்தையுமே தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு இயற்கையாக இங்கே இருக்கிற குளிர்ச்சியான சூழ்நிலையால இங்கே ஆரஞ்சு பழங்களை விளைவிக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு குளிர்ச்சியான இடம் தான் இந்த நெல்லியம்பதி. நீங்க ஒருவேளை நெல்லியம்பதி வந்தீங்கன்னா போற வழியிலே இருக்கக்கூடிய இந்த ஆரஞ்சு ஃபார்மையும் நிச்சயமா பார்க்கறதுக்கு தவற விடாதீங்க. இப்ப நாங்க அந்த ஆரஞ்சு ஃபார்ம் எல்லாத்தையுமே தாண்டி ஒரு 5 கிலோமீட்டர் வந்துட்டோம். இங்கிருந்து தான் இந்த நெல்லியம்பதியுடைய உண்மையான அழகே தொடங்குது அப்படின்னு நான் சொல்லுவேன். எப்படி ஊட்டி வால்பாறையில இருக்க மாதிரி நீங்க போற வழியிலேயே ஏகப்பட்ட தேயிலை தோட்டங்களை உங்களால பார்க்க முடியும். இந்த இடங்கள்லாம் பார்க்கும்பொழுது நீங்க இருக்கிறது ஊட்டியா வால்பாறையா இல்லை நெல்லியம்பதியான குழப்பம் வர அளவுக்கு அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாவே இருந்ததுங்க. ஒருவேளை நீங்க வரும்பொழுது இந்த இடத்துக்கு எப்படி வரணும் அப்படின்னு உங்களுக்கு வழி கேட்கணும்னா சீதாரகுண்டு வியூ பாயிண்ட்டுக்கு எப்படி போகணும்னு கேட்டா எல்லாருமே இந்த ரூட்டை தான் சொல்லுவாங்க. நம்ம சேனல்லேயே இதுக்கு முன்னாடி சீதாரகுண்டு வாட்டர் ஃபால்ஸை பத்தி தனியாகவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வாட்டர் ஃபால்ஸ் அப்படின்றது இப்ப நம்ம இருக்கிற இந்த மலைத்தொடர்லேருந்து தான் கீழே வருதுங்க. அந்த வீடியோட லிங்க்கும் நிச்சயமா நான் என் ஸ்கிரீன்ல ஆட் பண்றேன். இது எல்லாமே இந்த நெல்லியம்பதி மலைத்தொடர்களை சார்ந்தது அப்படின்றனால இது எல்லாத்தையுமே தொகுப்பா கொடுக்கும்பொழுது நீங்க ஒருவேளை இந்த இடத்துக்கு டூர் வந்தீங்கன்னா இதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய எல்லா இடங்களையும் உங்களால பார்க்க முடியும். இந்த அழகான தேயிலை தோட்டங்களுக்கு நடுவுல ஒரு 20 நிமிட பயணத்துக்கு அப்புறமா இப்ப நாம இந்த சீதாரகுண்டு எஸ்டேட்டுக்கு பக்கத்திலே வந்துட்டோம் அப்படின்னு தான் சொல்லலாம். இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருந்த இந்த ஆர்ச்சுக்குள்ள நுழைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம பயணம் செய்ய போறது எல்லாமே பிரைவேட் எஸ்டேட்டுகள். அதுக்காக இங்க ஒரு சின்ன கட்டணமும் ஒரு காருக்கு 50 ரூபா வசூலிக்கிறாங்க. இந்த ஆர்ச்சை கடந்ததுக்கு அப்புறமா தான் நம்மளால சீதாரகுண்டு பள்ளத்தாக்கு மற்றும் இப்ப நம்ம போய்கிட்டு இருக்க இந்த farm house க்கும் நம்மளால போக முடியும்.
இது எல்லாமே தனியார் தேயிலை தோட்டங்கள் அப்படின்றனால ரொம்ப அழகாவே பராமரிச்சு போற வர வழிகளே எனக்கு ரொம்ப அற்புதமா இருந்தது. நம்ம இப்ப கிட்டத்தட்ட கடல் மட்டத்திலேருந்து 6500 அடி உயரத்துல இருக்கனால இங்க நல்லாவே என்னால குளுமையும் அனுபவிக்க முடிஞ்சது. நம்மள மாதிரியே ஏகப்பட்ட டூரிஸ்டுகள் இந்த சீதாராகுண்டு வியூ பாயிண்ட்டை போக்குறதுக்காக போறாங்க. ஆனா இப்ப நான் போய்கிட்டு இருக்க இந்த farm house இங்க இருக்கிற நிறைய பேருக்கே தெரியாதுங்க. அதனாலதான் இதை நான் பிரத்யேகமா நம்மளுடைய சேனல்ல போட்டுட்டு இருக்கேன். இந்த தேயிலை தோட்டங்களை பார்க்கும்பொழுது இன்னொரு ஒரு சின்ன செய்தி, உலக புகழ்பெற்ற AVT tea நிறுவனத்துடைய சொந்தமான தேயிலை தோட்டங்கள் இந்த nelliyampathy பகுதிகளில் இருக்குது. அதை பற்றியும் முடிஞ்சா நான் இன்னொரு வீடியோவே பிரத்யேகமாக போடுறேன். நீங்க இங்கே வந்தீங்கன்னா நிச்சயமா இந்த AVT அவங்களுடைய ஃபேக்டரியிலேயே ஸ்பெஷல் பிராண்டான பிரீமியம் பிராண்ட் அப்படின்னு ஒரு டீ தூள் இங்கே மட்டும்தாங்க கிடைக்கும். நிச்சயமா அதை வாங்க மறந்துடாதீங்க. அதை பற்றின வீடியோ ஏற்கனவே நம்மளுடைய சேனல்ல nelliyampathy சீரீஸ்ல இருக்குதுங்க. அந்த லிங்கையும் இங்கே நான் கொடுக்குறேன். நிச்சயமா போய் பாருங்க. உங்களுக்கு கண்டிப்பா பயனுள்ளதா அமையும். இதுவுமே முழுக்க முழுக்க வனங்கள் சூழ்ந்த பகுதி தான் அப்படின்னு நிரூபிக்கிற மாதிரி நாங்கள் போய்கிட்டு இருக்க இந்த தடத்துல இருந்து ஒரு சின்ன கரடுக்குள்ள ஒரு சாம்பர் டியர் நின்றுட்டு இருக்கிறத எங்களால பார்க்க முடிஞ்சது. இந்த ஒரு சின்ன வழியில இந்த அழகான மரங்கள் எவ்வளவு சீரா இருக்குன்றதை நீங்களே பார்க்கலாம். ரொம்ப அற்புதமா இந்த பயணம், இந்த காப்பி தோட்டங்களுக்கு நடுவுல நாங்க இப்ப பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இங்க இருக்கக்கூடிய ஒரு ரெசார்ட்டுக்கு பேர் தான் கிரீன்லேண்ட் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கிரீன்லேண்ட் ரெசார்ட்ல தங்கக்கூடியவர்களுக்காக தான் இந்த ஃபார்ம் ஹவுஸே உருவாக்குனாங்க. ஆனா இப்போ ஒரு சில வருஷங்களா வெறும் 10 ரூபாய் என்ட்ரி டிக்கெட் மட்டும் வாங்கிட்டு பொதுமக்களும் உள்ள போய் பார்க்கறதுக்கு அனுமதிக்கிறாங்க. அந்த அழகான ஒரு சின்ன ஃபார்ம் ஹவுஸை பார்க்கறதுக்கு தான் நம்ம இப்ப போய்கிட்டு இருக்கோம்.
இந்த ஜங்ஷன்ல எனக்கு முன்னால ரெண்டு வழி போறதை உங்களால பார்க்க முடியும். இங்க இருக்க போற இந்த போர்டு படி இந்த லெஃப்ட் சைட்ல போனீங்கன்னா நான் சொன்ன கிரீன்லாண்டோடைய ரெசார்ட்ஸ் மற்றும் கேஃப்டீரியா, ஹோட்டல்னு எல்லாமே இடதுபுறம் இருக்குதுங்க. ஆனா நான் சொன்ன ஃபார்ம் ஹவுஸ்க்கு நீங்க இப்ப பாத்துக்கிட்டு இருக்க இந்த சின்ன வழித்தடத்துல தான் போகணும். இது கொஞ்சம் ஆஃப் ரோடிங்காக தான் இருக்கும். நீங்க இந்த farm house வந்தீங்கன்னா உங்களுடைய வெஹிக்கிள் கண்டிஷனை நல்லபடியா இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா இப்பதான் இது புதுசா ஒரு வருஷத்துக்கு முன்னால ஓப்பன் பண்ணனால இன்னுமே வந்து இந்த பாதைகளை அவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணல. இந்த இப்ப இருக்கக்கூடிய இந்த பாதை போக போக இன்னுமே ரொம்ப ஆஃப் ரோடிங்கா மாறுங்க. ஆனா ரொம்ப ரொம்ப அற்புதமான சவாரியாவே அது எங்களுக்கு இருந்துச்சு.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இவ்வளோ நேரம் வந்த வழி வந்து இதுதாங்க. நான் எதிர்பார்த்ததை விட ரொம்ப ரொம்ப மோசமாயிருச்சு வழி. பார்த்தீங்கன்னா அந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே டிரைவ் பண்ண முடியல. இதுக்கப்புறம் இங்கேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் இந்த மாதிரி ரோடுகள் வழியாக பயணம் செய்யணும். எனக்கு தெரிஞ்சு இதில் வந்து வெறும் டிராக்டர் மட்டும் தாங்க போயிட்டு வரோம். எனக்கு குண்டும் குழியுமா அவ்வளோ மோசமாக இருக்குது. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா, இவ்வளோ பெரிய இந்த வனத்துக்குள்ளே என்னுடைய காரை இங்கே நான் வந்து பார்க் பண்ணிட்டேன். வேறு வழி எனக்கு தெரியல. ஏன்னா இப்போவே பார்த்தீங்கன்னா 2-3 இடத்துல ஸ்க்ராட்ச் ஆயிடுச்சு. சரி, இருந்தாலும் பரவாயில்ல, வந்தாச்சு அப்படின்னு. இங்கே பாருங்கள், ஆள் அரவமே கிடையாது சுற்றி முற்றி.
எங்களுடைய காரை நாங்கள் அங்கேயே பார்க் பண்ணிட்டு ஒரு அரை கிலோமீட்டர் மட்டும் நடந்து வர மாதிரி இருந்ததுங்க. இப்போ நாம இவ்வளோ நேரம் நம்ம எந்த இடத்த பார்க்கணும் அப்படின்றதுக்காக வந்தோமோ அந்த ஃபார்ம் ஹவுஸ்க்கு முன்னால் தான் இருக்கும். நம்மள மாதிரியே ஒரு சில டூரிஸ்ட்கள் இந்த இடத்த பார்க்கறதுக்கு ரொம்ப பிரத்யேகமாக மெனக்கெட்டு வந்திருந்தாங்க. ஃபார்ம் ஹவுஸோட முன்னாடியே பார்த்தீங்கன்னா நல்லா பிளான்டேஷன்லாம் வச்சு ரொம்ப அற்புதமாகவே இருக்குதுங்க. இந்த farm house வந்து ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு ஆர்ச் எதுவுமே இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக இருந்தது. கேட்டில் பாருங்க, சின்னதாக ஒரே ஒரு வேர்டு மட்டும் எழுதியிருக்காங்க ஃபார்ம் ஹவுசஸ் அப்படின்னு. இதுக்கு பக்கத்தில் தான் நான் ஏற்கனவே சொன்ன கிரீன்லேண்ட் அப்படின்ற ஒரு ரெசார்ட்டும் இருக்குது. ஸோ இப்போ வாங்க நம்ம ஃபார்ம் ஹவுஸ்க்கு உள்ளே போகலாம். இங்கேயே வந்து என்ட்ரி 10 ருபீஸ்னு போட்டிருக்காங்க பாருங்க.
உள்ள வந்தவொடனேயே இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி எனக்கு முன்னால ஒரு சின்ன கடை மாதிரி தெரியுது பார்த்தீங்களா? இங்க வந்து உங்களுக்கு வந்து டீ, காஃபி, சின்ன சின்ன பேவரேஜஸ், ஸ்நாக்ஸ் எல்லாமே கிடைக்கும். அங்கேயே வந்து நம்ம 10 ருபீஸ் கொடுத்தோம்னா ஒரு ஆளுக்கு ஒரு 10 ரூபா வாங்கிட்டு ஒரு சின்ன சீட்டு மாதிரி தராங்க.
ഇവിടെ 4 ബസ്സാണെങ്കിൽ 4 മണിക്കുള്ള ബസ്സാണ്. അതിൽ മറ്റുള്ള കുറച്ച് ആൾക്കാർ അവിടെ ഇവിടുന്ന് ഇവിടുന്ന് അവിടെ എത്തണമെങ്കിൽ ഏകദേശം 7 കിലോമീറ്ററാണ്.
இதை வாங்கிட்டு இங்கேருந்து நம்ம அப்படியே உள்ள போய் ஒரு சில டொமஸ்டிக் அனிமல்ஸை நம்ம பார்க்கலாம். குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான இடமாவே இந்த இடம் விளங்குங்க.
ഇത് നല്ലൊരു എൻഡ് ഭാഗമാണ്. ഇവിടെ ഞങ്ങൾക്ക് പെട്ടെന്ന് പോകണമെന്ന്.
நம்மள பல பேர் நிச்சயமா கொடைக்கானல் கண்டிப்பா போயிருப்போம். அங்க கொடைக்கானல்ல மன்னவனூர் அப்படின்னு ஒரு இடம் இருக்குங்க. அங்கிருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தூரத்துல அங்க இருக்கக்கூடிய ஒரு ஃபார்ம் ஹவுஸை தான் இந்த இடம் எனக்கு நினைவுபடுத்துச்சு. உள்ள வந்த உடனேயே இடதுபுறம் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுள்ள முயல்கள் நிறைய இடத்துல என்னால பார்க்க முடிஞ்சது. அதற்கு எதிர்ப்புறத்துல நிறைய வாத்துகள், கோழிகள்னு அப்படியே வந்து ஒரு கிராம சூழ்நிலையில நான் இருக்கிற மாதிரியே தான் எனக்கு இருந்ததுங்க. தனித்தனி கூண்டுகள்ல நிறைய அளவுல இங்க வாத்துகள், கோழிகள் எல்லாமே இங்கேயே வளர்க்கப்பட்ட, இயற்கையா வளர்க்கப்பட்ட நாட்டுக்கோழிகள். அது மட்டும் இல்லாம நிறைய புறாக்கள், வாத்துக்கள்னு ஒரு ரியல் ஃபார்ம் ஹவுஸா தான் இது எனக்கு தென்பட்டது. எல்லாமே தனித்தனி கூண்டுகள்ல வளர்க்கப்படுதுங்க. கொஞ்ச தூரம் நடந்து வந்ததுக்கு அப்புறமா எனக்கு வலதுபுறம் பாருங்க. இது என்ன பிரீடுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஆனா ரெண்டுமே விடாம குறைச்சிக்கிட்டே இருந்ததுங்க. என்னால பேசவே முடியல இந்த இடத்துல. ஸோ இந்த ஒரு அடர்ந்த ஒரு நெல்லியம்பதி வனப்பகுதிக்கு மேல மலைப்பகுதிகளில் இந்த farm house அமைஞ்சிருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். முக்கியமா சின்ன குழந்தைங்களுக்கு இந்த இடம் ரொம்பவே கவரும். ஏன்னா இது எல்லாத்தையுமே அப்படியே சுதந்திரமா வெளியில விட்டுருக்காங்க. நமக்கு பக்கத்திலேயே ஒரு புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே கோழிகள் அப்படியே நடந்து போகுது, இன்னொரு பக்கம் வாத்து கூட்டங்கள் நடந்து போகுது. ஆனா எதையுமே நம்ம பிடிக்க கூடாதுங்க, அப்படியே பார்த்து ரசிச்சுக்கலாம். சின்ன சின்ன கோழி குஞ்சுகள்லேருந்து எல்லாமே இங்க அப்படியே இயற்கையான முறையில பாதுகாக்கிறாங்க.
இந்த இடத்துல தொகுப்பா ஒரு அழகான வாத்து கூட்டங்கள் அந்த நடந்து வர அழகே வந்து எனக்கு ரொம்ப அற்புதமாவே இருந்தது. இதுக்கு முன்னால நிறைய வாத்து கூட்டம் போயிடுச்சுங்க. இது மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு சின்னதா ஒரு 4-5 மட்டும் செட்டு சேர்ந்து தனியா வர ஒரு காட்சியை கண்டேன். அதே மாதிரி இந்த இடத்துல இருந்து கொஞ்சம் நான் இறங்கி வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய மாட்டு பண்ணைங்க. ஸோ farm house அப்படின்ற சொல்லுக்கு ஏற்ற மாதிரி எல்லா விஷயங்களும் இந்த இடத்துல இருக்குது. இது உள்ள பாருங்க எத்தனை மாடுகள் கட்டி வச்சிருக்காங்க அப்படின்னு. ஏதோ அப்படியே ஒரு சுவிட்சர்லாண்டில் இருக்கிற ஒரு மாட்டு பண்ணையில அந்த சூழல்ல இருக்கிற மாதிரியே. ஏன்னா ஒரு புறம் பார்த்தீங்கன்னா அந்த நெல்லியம்பதி மலையுடைய குளிர்ச்சி, அழகான farm house, இந்த பச்சை பசேல்னு இருக்கிற இடங்களுக்கு உள்ள இந்த farm house அமைஞ்சிருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். நீங்க கேட்டுக்கிட்டு இருக்க இந்த ஒலிகள் எல்லாமே இங்கே நான் பதிவு செய்யப்பட்டது, எதுவுமே ஆர்டிஃபிஷியல் கிடையாதுங்க. இந்த இடம் எனக்கு இப்படிதான் இருந்தது. இது மட்டும் இல்லாம இப்ப நான் இருக்கிற இடத்துல இருந்து கொஞ்சம் கீழ் நோக்கி பார்த்தோம்னா ஒரு பெரிய லான் பகுதி மாதிரி, புல்வெளி பகுதி மாதிரி இருந்தது. அதுக்குள்ளேயும் நிறைய விலங்குகள் வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. எல்லாமே டொமஸ்டிக் அனிமல்ஸ் அப்படின்றனால குழந்தைகளை நம்ம தாராளமா இங்க விளையாட விடலாம். இந்த இடத்துக்கு பாக்குறதுக்கு இப்ப நான் கீழ் நோக்கி போக ஆயத்தமான. இங்க நீங்க பார்க்கக்கூடிய ஒரு ஒரு கூண்டுகள்லயும் ஒரு ஒரு பறவைகள், ஒரு ஒரு விலங்குகள், நிறைய பூனைகள்னு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு ஆள் உயரம் உள்ள ஈமு கோழிகள். இப்போ உள்ள தலைமுறைக்கு ஈமு கோழிகள் பார்த்திருப்பாங்களான்னு தெரியல. அந்த மாதிரி ஈமு கோழிகளை கூட இங்க என்னால மேல இருந்து பாக்குற ஒரு அற்புதமான அனுபவம் எனக்கு கிடைச்சதுங்க. இந்த ஒரு சின்ன பகுதியில பாருங்க, கிட்டத்தட்ட 4-5 ஈமு கோழிகள் எல்லாமே வந்து கழுத்தளவு பெருசா வளர்ந்ததுங்க. ஸோ உண்மையாலுமே இது ஒரு வித்தியாசமான அனுபவம். நம்ம எவ்வளவோ காடுகளுக்கு உள்ள போய் எவ்வளவோ காட்டு விலங்குகளை பார்த்திருக்கோம். ஆனா நீங்க ஒரு ஃபேமிலியோட அப்படியே ஒரு சாஃப்டா ஒரு ட்ரிப் வரணும்னா நெல்லியம்பதிக்கு உள்ள மலைக்கு மேல இந்த இடம் இருக்குதுங்க. ஸோ இப்போ நான் இங்கிருந்து கீழே இறங்க ஆரம்பிச்சிருக்கிறேன். கீழே போய் அங்க என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதை பார்க்கலாம்.
இப்ப நான் வந்து இங்க இருக்கக்கூடிய இந்த லான் பகுதிக்கு வந்துட்டேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்க இருக்கக்கூடிய கூண்டுகள் ஒவ்வொன்றிலுமே புறாக்கள் வளர்க்குறாங்க. நான் ரொம்ப பெரிய வந்து பேர்ட் லவர் கிடையாது. ஆனா இதை பார்க்கக்கூடிய நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் இது என்ன மாதிரி பீஜியன், நீங்க நிச்சயமா ஒரு பேர்ட் லவரா இருந்தா அதை பத்தி கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ரொம்ப அற்புதமா அழகா மெயின்டைன் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம கீழே பாத்தீங்கன்னா இது வந்து என்ன ஆடுன்னு எனக்கு தெரியலைங்க உண்மையாலுமே. ஆனா ரொம்ப குள்ளமா இருந்தது. எல்லாமே மனிதர்கள் பக்கத்துல இருந்தாலும் அது அசட்டே செய்யாமல் அது பாட்டுக்கு அப்படியே நின்னுட்டு இருந்ததுங்க ஒரு ஒரு பக்கமா. ரொம்ப ரொம்ப வித்தியாசமான அனுபவங்க. நிச்சயமா வந்து ஒரு அழகா நம்ம பொழுத கழிக்கலாம் இங்க வந்தோம்னாக்க.
நான் அந்த குட்டியாட தூக்க போறேன். குண்டாடு போடா குண்டா.
நான் ஏற்கனவே சொன்ன ஈமு கோழி வளர்க்குற இடம் பக்கத்துல இப்ப நான் நின்னுகிட்டு இருக்கேன். இங்க பாருங்க எவ்வளோ அழகா இருக்குதுன்னு. ஸோ எப்பவுமே வனவிலங்குகளை ரொம்ப ரொம்ப ஒரு பயத்தோட அதே நேரத்துல அச்சம் கலந்து பார்க்குற நமக்கு ஒரு பிரீசியா அப்படியே ஒரு அற்புதமான ஒரு அனுபவமா இந்த அனுபவம் எனக்கு இருந்துச்சு. ஸோ இந்த ஃபார்ம் ஹவுஸை பத்தி இப்பதான் நம்ம யூடியூப் சேனல்ல முத முறை நம்ம தான் பண்றோம்னு நினைக்கிறேன். காடுகளை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருந்த நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு இந்த மாதிரி அழகா நீங்க டைம் பாஸ் பண்ணக்கூடிய இடங்களும் இருக்குது அப்படின்றத தெரியப்படுத்துறதுக்காக தான் மெனக்கெட்டு இந்த வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ராக்கின் ராக்கின் வரு.
இந்த வேணுமா? இங்க சாப்பிடு. இது இருக்கு. யாய் போன ஏன் எவ்வளோ பெருசு? அதை க்ளோஸ் பண்ணிடுறா. வா. க்ளோஸ் பண்ணிடுது. பன்னெண்டு பன்னெண்டு. க்ளோஸ் பண்றா.
இந்த இடத்துல பாருங்க, இப்போ ஒரு அழகான ஒரு காட்சி எனக்கு பார்க்க நேர்ந்ததுங்க. நான் வந்து அந்த farm house பார்த்துட்டு திரும்பவும் பழைய இடத்துக்கு மேலே ஏறி வந்துட்டேன். அப்படியே வந்து ஏதோ ஒரு சிங்காரவேலன் படம் பார்க்குற மாதிரி இருக்கு. அப்படியே ஒரு கிராமத்து சூழ்நிலையில நான் இருக்கிற மாதிரி இருக்கு. எனக்கு முன்னால பாருங்க, ஒரு 20-25 வாத்துகள், வாத்து கூட்டம். அது நடந்து போற அழகை நான் இப்பதாங்க நேர்ல பாக்குறேன். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம தமிழ்நாட்டுக்கு பக்கத்துல, அதுவும் ஒரு மலைப்பகுதிகளில் இருக்குதுன்றதே ரொம்ப ரொம்ப பிரமிப்பை தான் ஏற்படுத்துது. ஏன்னா இந்த மாதிரி அழகான காட்சிகள் எல்லாமே இதுக்கு முன்னால சுவிட்சர்லாந்து, நெதர்லாந்து அந்த மாதிரி மிகப்பெரிய farm house இல் அங்கே ஃபாரின்ல தான் பார்த்துருக்கோம். ஆனால் இந்த அழகை பாருங்க கொஞ்சம். இது எல்லாமே இப்போ வளர்ற ஜென்ரேஷன் 2K கிட்ஸை நம்ம இங்கே கூட்டு வந்தோம்னா அவங்க நேரடியாக தெரிஞ்சுக்குவாங்க. அந்த நடந்து போகிற அந்த அழகும் அந்த ஒரு கலரும் அந்த ஒரு ஒபீடியன்ஸியை பாருங்க, ஒன்றுக்கு ஒன்று வரிசையாக எவ்வளோ அழகாக இருந்ததுன்னு. உண்மையாலுமே இந்த இடம் ரொம்ப ரொம்ப 100% சாட்டிஸ்ஃபைடாக தான் எனக்கு இருந்ததுங்க. ஓகே வியூவர்ஸ், கிட்டத்தட்ட 2 மணி நேரம் இந்த இடத்துல நல்லாவே நாங்கள் செலவு செஞ்சு ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு அனுபவம் எங்களுக்கு கிடைச்சதுன்னு நான் சொல்லுவேன். நம்மளுடைய சேனல்ல மிகப்பெரிய காடுகள், அடர்ந்த பள்ளத்தாக்குகள், ஆழமான பள்ளத்தாக்குகள், நிறைய அபாயகரமான விலங்குகள்னு நிறைய ஃபுட்டேஜஸ் போட்டோம். ஆனால் குழந்தைகளுக்காகவும் பிரத்யேகமாக நம்ம நிறைய மெனக்கெட வேண்டியிருக்கு. அதற்காக தான் இந்த வீடியோவை பிரத்யேகமாக நான் ரெக்கார்ட் பண்ணி நம்மளுடைய சேனல்ல போட்டுட்டு இருக்கேன். இது உங்களுடைய குழந்தைகளுக்கு முழுசா இந்த வீடியோவை காட்டுங்க. அவங்க இது வரைக்கும் பாடத்திட்டத்திலேயே பார்த்த அழகான சின்ன சின்ன விலங்குகளை இங்க நேரடியாக கண்கூடாவே பார்க்கலாம். அதுங்க கூட விளையாடலாம், எந்த ஆபத்தும் கிடையாது. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. நம்மளுடைய Jungle Database சேனலை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ண சொல்லுங்க.
நீங்க கொடுக்குற ஒத்துழைப்பின் காரணமாக தான் இந்த மாதிரி அழகான வீடியோக்கள் என்னால் திரும்ப திரும்ப போட முடியும். இங்க ஒரு ஆட்டு குட்டி பாருங்க, நான் பேசிக்கிட்டு இருக்கும் போதே அழகா அதோடைய தாயோட விளையாடுற அற்புதமான ஒரு காட்சியை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இதை போன்ற மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை இயற்கையை போற்றுவோம், இயற்கையை கொண்டாடுவோம், நாம் இயற்கையாகும் வரை. Thank you so much and thanks for வாட்சிங்.